Dear viewers, இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் இருக்கிற பவர் கனெக்ஷனில் ஃபேஸ், நியூட்ரல், எர்த்து இந்த மூணு லைனும் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதா, அதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து முதல்ல வந்து ஒரு மேட்டு போட்டுக்குங்க. இது இந்த படத்து இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி மேட் போட்டுங்க. அது மேலே ஏறி நின்றுக்குங்க. ஸோ அப்போ தான் வந்து இந்த டெஸ்ட் பண்ணும்போது கரெக்டாக உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஸோ வந்து இதில் அந்த இண்டிகேட்டர் லைட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெயின் பவர் லைனு. ஸோ அதாவது இபி லைனு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாருங்கள், சுவிட்ச் போட்டோடனே உங்களுக்கு டெஸ்டர் வச்சோடனே ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த டெஸ்டரில் லைட் எரியுது. ஸோ அதனால் வந்து லைன் வருது அப்படின்றத வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அதே சமயத்தில் வந்து நியூட்ரலில் வந்து நம்ம பவர் வருதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ நியூட்ரலில் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து டெஸ்டர் வச்சிடணும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபேஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைன் வைக்கணும். ஸோ இது சரியாக தெரியல. ஸோ வந்து இதை கொஞ்சம் மாற்றி நம்ம தெரிகிற மாதிரி வீடியோவில் கவர் ஆகிற மாதிரி வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நான் வந்து நியூட்ரலில் வச்சுட்டேங்க. ஸோ தெரியல, மாற்றிட்டேன். இப்போ இடத்த மாற்றியாச்சு. ஸோ இப்போ என்னென்னா ஃபேஸில் வந்து லைன் வைக்கும்போது ஸோ வந்து உங்களுக்கு நியூட்ரல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பவர் எரியுது. ஸோ இது எல்லாமே வந்து என்னென்னா நீங்கள் மேட்டு மேலே ஏறி நின்றுட்டு இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக எரியும், இல்லை வந்து எரியாதுங்க. அதையும் சொல்லிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து அதே மாதிரி வந்து எர்த்து லைனும் வந்து கரெக்டாக இருக்குதா அதையுமே நம்ம செக் பண்ணோம். ஏன்னா எர்த் லைனிங்கன்னா வந்து நிறைய இடத்துல வந்து இன்ட்ரெஸ்ட் கரண்ட் வரும். ஸோ இதுவுமே வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து எர்த் லைனில் வந்து டெஸ்டரை வச்சுட்டு அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபேஸ் லைன்லேயும் வைக்கணும். ஸோ வந்து நீங்கள் மேட்டில் நிற்கணும். ஸோ இப்போயும் வந்து உங்களுக்கு வந்து அந்த லைட்டு எரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நியூட்ரல், அதாவது என்னென்னா நியூட்ரல் இப்போ வந்து நம்ம எர்த்தை வந்து செக் பண்ணிக்கிறோம், எர்த் லைனும் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றது வந்து நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. ஸோ வந்து ஒன் செகண்ட் வந்து உங்களுக்கு வந்து அந்த நியூட்ரல் லைனையும் வந்து காமிச்சிடுறேன். ஸோ அதை பாருங்கள். ஸோ வந்து இது இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நமக்கு வந்து நியூட்ரல் ஃபே எர்த்திங் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குதா அப்படின்றது செக் பண்ணுறது அவசியம். இல்லைனா வந்து நமக்கு இந்த ஷார்ட் சர்க்யூட் ஆகிறது, இல்லைனா வந்து தேவையில்லாத இன்ட்ரெஸ்ட் கரண்ட் மூலமாக ஷாக் ஃபீல் பண்ணுறது இதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ இப்போ இது இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இபி லைன் வந்து செக் பண்ணியாச்சு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்வெர்டர் மூலமாக நம்ம கரண்ட் எடுப்போம். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சம்டைம்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, அதையும் வந்து செக் பண்ணலாங்க இந்த வீடியோவிலே. ஸோ ஜஸ்ட்டு வந்து இந்த டெஸ்டர் வந்து நம்ம வந்து நம்ம ஒரு ஹெட்டு டெஸ்டரோட ஹெட்டை தொடும் போது நம்ம வந்து அந்த டெஸ்டரில் வந்து லைட் எரியும். ஸோ அது வந்து கரண்ட் எரியுதுன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது என்னென்னா கரண்ட் இருக்குன்னு செக் பண்ணுறோம். ஆனால் ஒரு டெஸ்டர் மேலே இன்னொரு டெஸ்டர் வச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைட் எரியுங்க. நீங்கள் மூணு டெஸ்டர் வச்சா கூட லைட் எரியும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் டெஸ்டரோட ஹெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பவர் அதிகமாக வருமானு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அதாவது என்ன வந்து அந்த சீரியஸ் கனெக்ஷன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து முதல் டெஸ்ட்டு டெஸ்டரோட அடிப்பக்கத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக தொட்டிங்கன்னா ஷாக் அடிக்கும். ஸோ அதனால் வந்து அந்த வேலையை மட்டும் பண்ணுறாதீங்க. ஸோ இப்போதைக்கு வந்து இன்வெர்டர் லைன் வந்து நம்ம செக் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான சோலார் பேனலில் நான் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிற இன்வெர்டர் தாங்க, சோலார் இன்வெர்ட்ரு. ஸோ இந்த இன்வெர்ட்டரில் என்னென்னா வந்து இன்வெர்ட்டரில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லைனுமே வந்து லைவாக இருக்குது, ஒரு லைன் மட்டும் லைவாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த என்னோட இன்வெர்ட்டர்லேருந்து வர கரண்ட்டை பாருங்கள். ஸோ வந்து என்னென்னா எப்பவுமே வந்து நியூட்ரல் லைன் வந்து லைவாக இருக்கும். அதாவது நியூட்ரல் லைன் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த லைன் வந்து சுவிட்சு போடலாம் கூட நான் வந்து எந்த நேரம் கரண்ட் வந்து வந்துகிட்டே இருக்கும்.
ஸோ சுவிட்சு போட்டது போயிடும் பாருங்கள், ரெண்டு லைனுமே வருதுங்க. அதாவது என்னென்னா இன்வெர்ட்டர்லேருந்து வர ப- இது வந்து ரெண்டு லைனுமே வந்து பவர் வரும். ஸோ ஆனால் வந்து நம்ம அப்ளையன்ஸ், அதாவது வந்து லோடு கொடுக்கும்போது அது கரெக்டாக வந்து அஹ், என்னென்னா வந்து அந்த அஹ், அதாவது என்னென்னா ஃபேஸ் டு நியூட்ரல் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த க- அந்த ச- வந்து அந்த மின்னோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ இப்போ ஏன் இந்த இந்த டெஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னா, நம்ம சம்டைம்ஸ் வந்து மொபைல்லாம் சார்ஜ் பண்ணுவோம். ஸோ இது மாதிரி வந்து டூ லைன் ஆக்டிவாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் பாருங்கள், எர்த்து வந்து இல்லை. ஏன்னா நான் வந்து ரெண்டு ஒயர் தான் அங்கே கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ வந்து எர்த்திங்கே கொடுக்கல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எர்த் லைன் எரியவே இல்லை பாருங்கள். நம்ம பழைய டெஸ்ட்டு பண்ணும்போது எர்த் லைன் எரியவே இல்லை. ஸோ வந்து இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ யூஸ்வலாக வந்து நம்ம மொபைல் ஃபோன் சார்ஜ் போட்டு, எஸ்பெஷலி சோலார் பேனல் இருக்கிறதால சோலார் இன்வெர்ட்டர்லேயே சார்ஜ் போடுவோம், பவரை வந்து க- மிச்சம் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஆனால் சம்டைம்ஸ் வந்து எனக்கு விரல் நுனி வந்து வலிக்க ஆரம்பிச்சது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரியுது. ஸோ வந்து ஈவன் வந்து ஆஃபில் இருக்கும்போது கூட அந்த நியூட்ரல் லைனில் பவர் வர்றதால என்ன ப்ராப்ளம் வருதுன்னா, நம்ம மொபைல் ஃபோனில் வந்து நம்ம சார்ஜ் கனெக்ஷன் கனெக்ஷன் போடும்போது சுவிட்சு போட்டால் வந்து சார்ஜ் ஏறும். சுவிட்சு இல்லைன்னா லைட்டாக வந்து ஷாக்கு வந்து வரதை ஃபீல் பண்ண முடியும். அது நீங்கள் வந்து நீங்கள் வந்து யாராவது சோலார் இன்வெர்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இல்லை உங்கள் வீட்டில் வந்து இன்வெர்ட்டரில் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணும்போது ஏதாவது வருதான்னு பாருங்கள். ஸோ அதே மாதிரி பாருங்கள், இன்வெர்ட்டரில் நான் வந்து சுவிட்சு போடாமல் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கும் போது எந்த அளவுக்கு வந்து கரண்ட் வந்து பாஸ் ஆகுது பாருங்கள். டெஸ்டரை வந்து அந்த மொபைல் ஃபோனோட ஸ்க்ரீன் மேலே தொடவே இல்லை பாருங்கள். எவ்வளோ தூரம் தொடாமலே வந்து பவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா பவர் டிரான்ஸ்மிஷன் வந்து இருக்குது. ஸோ எஸ்பெஷலி டிசி கரண்ட் வந்து இது மாதிரி வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுங்க. அதாவது என்னென்னா டச் பண்ணலாம் கூட ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ வந்து எப்படி வந்து இடி மின்னல்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து பூமியில் இருக்கிற அந்த நியூட்ரலோட மேலே இருந்து அந்த மின்னோட்டம் வந்து கனெக்ட் ஆகி மின்னல் வருதோ, ஸோ அது மாதிரி தாங்க இதுவும். ஸோ வந்து மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பல கேள்விகளுக்கு இது பதில் சொல்லியிருக்கோம். ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபேஸு, நியூட்ரல், எர்த்திங் வந்து வீட்டில் கரெக்டாக இருக்குதா? அதே சமயத்தில் வந்து மொபைல் ஃபோன் வந்து நீங்கள் இன்வெர்ட்டர் எந்த மாதிரியான இன்வெர்ட்டர் வந்து யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கேற்ற மாதிரி வந்து என்ன பண்ணணும், மொபைல் ஃபோன் சார்ஜ் பண்ணணும். பெரும்பாலும் வந்து டூ லைன் ஆக்டிவாக இருக்கிற மொபைல், அதாவது இன்வெர்ட்டர் வந்து நீங்கள் வந்து மொபைல் ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து நம்ம டச்சு அந்த டச் ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து கண்டக்டிவாக இருக்கும், அதாவது மின்சாரத்தை வந்து கடத்தும். அதனால் வந்து இது மாதிரி ஷாக்கு இதெல்லாம் வந்து எர்த்து, அதாவது என்னென்னா இன்ட்ரெஸ்ட் கரண்ட்லாம் வருதுன்னா நம்ம விரலை பாதிக்கும். ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.